வைக்க இப்போ கிளம்ப ஒரு மணியாக இருந்து இதை வச்சு இது பண்ணுறதுக்கு ஒரு மணி. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பஞ்சமி திதி. பஞ்சமி திதினாவே நமக்கு வாராகி தாயார்னோட இது. வீடு நலம் பிரச்சனை தீரணும்னா பஞ்சமி தாயார் வழிபாடு பண்ணுங்கள். சப்த கன்னிமார்கள் ஐந்தாவது தாயாராக இருக்கிறவங்க. பூச நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், திருவல்லிக்கேணி பார்த்த சாரதி பெருமாள் கோவில், ஆண்டாள் மூலவருக்கு அலங்கார திருமஞ்சனம், குரங்கணி முத்துமாரியம்மன் அம்மன் பவனி. சூரிய உதயம் ஆறு பதி ஆறு பத்து, விருச்சிக நாளிகை ஒன்று பத்து, திதி வந்து பஞ்சமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் ஒன்றில், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலா துலாத்தில் ஒன்றில், விருச்சிகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. இன் நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஏழரை டு ஒன்பது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் ஏழரை டு ஒன்பது. ஆசைகளை அடக்க வேண்டியதில்லை, அதை சீரமைப்பது தான் முக்கியம். ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. சந்திராசிரமம் பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இதை இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் போட்டி, மிதுனம் விவேகம், கடகம் ஏமாற்றம், சிம்மம் வருத்தம், கன்னி அமைதி, துலாம் களிப்பு, விருச்சிகம் சிரமம், தனுசு மகிழ்ச்சி, மகரம் அமைதி, கும்பம் அச்சம், மீனம் பேராசை. நாளைய விசேஷங்கள். நாளைக்கு வந்து சஷ்டி திதி, முருகப்பெருமானுக்குரியது, சுப முகூர்த்த நாள் நாளைய.
அதே மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மைத்திர முகூர்த்தம் வந்து டிசம்பர் மாதத்தினோட மைத்திர முகூர்த்தம் பார்த்தோம். கடனை அடைபடுவதற்கென்றே இருக்கின்ற அந்த மைத்திர முகூர்த்தம் வந்து ரெண்டாந்தேதி ஒன்று முடிஞ்சிருச்சு. அன்றைக்கி எல்லோரும் எனக்கு ரொம்ப கால் வலி, டாக்டர்கிட்ட போயிட்டு இருந்தேன், என்னால் போட முடியல. அதே மாதிரி பதினெட்டாம் தேதி ஒன்று வருகிறது. பதினெட்டாம் தேதி அதற்கு பிறகு மாதத்தில் ஒரு தடவை ரெண்டு ரெண்டும் வரும், மூணும் வரும். பதினெட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி மைத்திர முகூர்த்த நேரம். இன்றைக்கி நான் நேரத்தை பார்த்து நான் கொடுக்குறேன் பஞ்சாங்கத்தை. அதனால் இந்த கடனை அடைபடுவதற்கு முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலும் நன்றாகத்தான் இருக்கும். அதனால் மைத்திர முகூர்த்த நேரம், கடனை அடிபடுவதற்கென்றே இருக்கிற அந்த ஒரு நேரத்தை நாம் அதில் வந்து நம்ம போக முடியாது. போக முடியாத இருக்கிறவங்க அப்பங்க பணத்தை எடுத்து வச்சு அதை கொண்டு போய் நம்ம கட்டுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சுவாமிக்கு அசல் வட்டியில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு நூறுரூபா. இப்போ நம்ம பேங்க் லோன் போட்டிருப்போம், இஎம்ஐ கட்ட ஏதாவது ஒன்று வாங்கியிருப்போம், நகைக்கடன், வீட்டுக்கடன், எந்த கடனாக, வாகனக்கடன், எந்த கடனாக இருந்தாலும் சரி, அந்த கடனுக்கு ஒரு நூறுரூபா அசலாக மடியில் எடுத்து சுவாமி முன்னாடி வச்சுட்டோன்னா கவரில், அதற்கு பிறகு போகும் பொழுது அதை நம்ம செய்யலாம். நம்ம மனமாற நம்ம நினைத்து அதை கடன் சீக்கிரம் அடைபடணும் அப்படின்னு நம்ம செய்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு ரெண்டு இருக்குது. கொஞ்சம் நேரம் மாறுபடலாம். இதில் வந்து ஒரு ஒருத்தர் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுவாங்க, ஒரு ஒருத்தர் வந்து ஆற்காடு பின்பற்றுவாங்க, ஒரு ஒருத்தர் திருக்கணிதத்தை. கொஞ்சம் நேரம் மாற்றம் அடையலாம். ஆனால் திதி ஒன்றாகத்தான் இருக்குது. இதில் ஒன்றும் தவறில்லை. ஆகையினால் அதாவது அந்த நேரத்தில் நீங்கள் அதை செய்யறது ஒரு இது பண்ணலாம். அது நம்ம என்ன தான் பண்ணாலும் நம்மளுடைய பிறந்த காலம் இது வந்து பொதுவான ஒரு இது. நம்ம வந்து பிறந்த கால ஜாதகம் நமக்கு என்னென்ன இது பண்ணுதோ அதுதான் இது பண்ணும். இருந்தாலும் நம்ம அதையெல்லாம் நம்ம எல்லாத்தையுமே இது பண்ணி தெய்வத்தை சரணாகதி அடைந்து அதை நாம் செய்வோம். நமது கஷ்டங்கள் கடன்கள் தீர்ந்து நாம் வளமோடு வாழ வாழ்வோம். இதுதான் நம்மளுடைய இதே தவிர நமக்கு வேறு எதுவுமே இல்லை. அதனால் இதை வந்து இந்த நம்ம இந்த மைத்திர முகூர்த்த இதை வந்து பார்க்கலாம். நேரம் நான் கொடுக்குறேன். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பயிரும் கிடந்தேன் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. வாக்கிய கணிதம், திருக்கணித கணிதம். முதல்ல மைத்திர முகூர்த்தம் என்றால் என்ன? மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தோடு கூடிய நேரம் ஒன்று, செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டு இருக்கின்றது. இன்னொன்று விருச்சிக லக்கணம் அனுஷ நட்சத்திரத்தோடு கூடிய அந்த ஒரு நேரமே வந்து மைத்திர முகூர்த்த நேரம். மைத்திர முகூர்த்த நேரம் வந்து முகூர்த்தம் குறித்து அது செய்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு செய்வோம், வயசுக்கு வந்தால் செய்வோம், சாந்தி முகூர்த்தம் செய்வோம், எல்லாத்துக்குமே கல்யாணத்துக்கு முகூர்த்தம் குறிக்கிறோம். ஒவ்வொன்றுக்குமே நம்ம முகூர்த்தம் குறித்து செய்கின்றோம். முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலும் சிறப்பாகத்தான் இருக்கும். அதனால் இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்வோம். நான் கொடுக்குறேன் பதினெட்டாம் தேதி ஒன்று, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்று, ரெண்டாம் தேதி வந்திருக்கு. எனக்கு கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போவும் அந்த பெல்ட் போட்டு தான் நடக்கிறேன். நீங்களும் ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நானும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் அதனுடைய தாக்கம் இருந்துட்டு தான் இருக்குது. கடவுள் இந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்குறாருங்கிறதே மிகப்பெரிய விஷயமா ரொம்ப சந்தோஷப்பட்டேன். மாவு கட்டு பிடிச்சி திருப்பிடுவாங்களோ அதோ இதோன்னுக்கிட்டு இருந்தேன். அதனால் இது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு கார்த்திகை மாதம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி மூணு. திதித்துவயம் கோரக்கர் சித்தர் ஜெயந்தி வைஸ்வ சிரார்த்தம். நாளை சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், மந்தா சஷ்டி பூர்பேத்யு அப்படின்னு போட்டிருக்கு. அதனால் நாளை வந்து சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்குரிய அந்த ஒரு நாள், இன்றும் முருகப்பெருமானுக்குரிய அந்த ஒரு நாள். இதை நாம் வந்து செய்வோம். நமக்கு எல்லாத்துக்கும் வீடு வேணும், வீடு வேணுங்கிறது ஒவ்வொருத்தருடைய கனவு. வீட்டு வீடுங்கிறது ஒரு கனவு தான். நம்ம சின்னதாக இருந்தாலும் அது ஒரு தார்ஸ் வீடாக இருந்துட்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இன்று முருகப்பெருமான பூமிக்காரகன் வராகப்பெருமாள், பஞ்சமி தா வராகி தாயார், முருகப்பெருமான் இவர்கள்தான் பூமிக்கு ஒரு இது. நாம் அவர்களை நினைத்து வழிபாடு செய்கின்ற பொழுது நாம் வந்து நிச்சயம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் என்று நான் இது பண்ணுறேன். நமக்கு முதல்ல கடன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும். அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு இது. கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இப்போவும் இப்போ பேங்க்குக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கிளம்பிட்டுருக்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு? நான் இப்போ என்ன சாப்பிட்டு கிளம்புனா ரொம்ப லேட் ஆகிடும். நான் சேலத்துலேருந்து கொஞ்சம் சின்ன சீரகாபாடின்னு கொஞ்சம் அங்கே வச்சுருக்கிறதுனால பஸ் ஏறி என்னால் நடக்க முடியல. இருந்தாலும் பஸ் ஏறி போக அவங்க ஃபஸ்ட்டு பத்து மணிக்கெலாம் இருக்கணுன்னாங்க. அங்கேயும் போயிட்டு தான் வரேன். அங்கே தான் போகணும். அதனால் லேட் ஆகிடுச்சி. நான் போயிட்டு வரேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன, நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது, மோடமாக தான் இருக்குது, மழை இல்லை. எல்லார் வீட்லேயுமே ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எந்த வீட்லேயுமே கஷ்டம் இல்லைங்கிறது கிடையாது. பணக்காரங்க வீட்டில், ஏழை வீட்டில், எல்லார் வீட்லேயுமே ஒரு கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா விலைவாசி உயர்வு. நார்மலாக ஒரு வீட்டில் வந்து நாம் அதை நியாயமான ஒரு இதை கூட நம்மளால் சமாளிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. முன்ன மாதிரி இல்லை. அதனால் நாம் ஒவ்வொரு இதுலேயும் மீண்டு வருவோம் இறைவனின் துணை கொண்டு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.